முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சிறுகொடி நாடு அழகாபுரிப்பட்டி வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அட்டப்பட்டி ஐயனார் கோவிலுடைய புகழை நிலை இல்லை.
வீரர்கள்.
9 வீரர்களா? 5 விரட்டா நெஞ்சுக்குள் மன
போர்த்திய மேனியில் ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நம் தமிழன்.
ஒரு நொடி கருணை நான் சொல்ல போவது இல்லை.
ஊரே கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடு ஒடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்ட 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள். வெல்வது யார்? தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
என்ற காலையா? எங்க நெருங்கி வீட்டின காலைங்க கிடந்த வீட்டன அப்ப என்ன
கொடி நாடு அழகாபுரிப்பட்டி கீதா நினைவாக அகில் தேவர் அவர்கள் ஹிட்லர் காலை. சீட்டி அடியுங்க. டீம் கேப்டன் ரெடி அப்ப. Okay, your time starts now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருப்பவள வழக்கறிஞர் தமிழ் சங்க சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR அசுரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அட்டப்பட்டி ஐயனார் கோவிலுடைய புகழை நிலை நாட்டிட
டி லட்சுமிபுரம் கூவாண்டி கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடம்.
முன்னாடி உட்காருங்க. சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியா அனை வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நிதானமா விளையாடுங்க. 20 நிமிடம் இருக்கு. வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நிதானமா விளையாண்டுக்குங்க. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகொடி நாடு அழகாபுரிப்பட்டி சங்கீதா நினைவாக அகில் தேவர் அவரது ஹிட்லர் காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாற்றினை பதிக்க போவது இரண்டு கொம்புகளா,
18 கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
வட்டம் போட்டி களத்தி தீட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே.
வீசும் காற்றில் உன் மேனி அசைய தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
7 வண்ணம் நிறத்தை சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடரா.
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா?
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நேற்றி திலகமிட்டு நிறைமாலை போட்டி
மண்ணள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மிகு முகத்தாடி.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அழகாபுரிப்பட்டி முன்னாள் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவி சங்கீதா நினைவாக அகில் தேவர் அவரது ஹிட்லர் காலை.
அப்ப சப்சிடி, அப்ப சப்சிடி உட்காருங்க.
அண்ணே சப்ஸ்டியூட், அப்போ சப்ஸ்டியூட், அப்போ சப்ஸ்டியூட் காது கேக்குதா? அப்போ உட்காந்துக்குங்க. காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகொடி நாடு.
அப்ப சப்சிடி உட்காருங்க.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகொடி நாடு கரைப்பட்டி வடக்கு முனி துணையோடு MKN Muniyan குழு தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு தங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருப்பவன வழக்கறிஞர் சங்கு சார்பாக
அப்ப வீர தமிழ் சங்கு சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம்
சேது சீமை PSR அசுரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு
அட்டப்பட்டி பெரிய பனையூர் ஐயனார் கோவிலே புகழை நிலைநாட்டிட லட்சுமிபுரம் கூவாண்டி கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சத்திட்டவா.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்து சீல்டு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவர் அப்போ காளையுடைய உரிமையாளர் வீரர்களுக்கு காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு சீல்டு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு பாச தளபதி அஜய் தேவர் சார்பாக சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன்களுடைய ஆட்ட நாயகன், கால்முட்டு கதாநாயகன் அன்பு மாமா மதன் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத பாச தளபதி அஜய் தேவர் சார்பாக சேரும் சிறுகொடி நாடு மேலவளவு கருப்பன் குழு மதன் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நல்ல ஜோரா சிட்டிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து வீட்டானா.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
அப்ப சப்ஜெக்ட் கீழே வருங்க.
அப்போ சப்ஸ்டியூட் உட்காந்துக்கங்க கீழே. ஆனா மைக் செட்டு, இந்த வயர்லெஸ் மைக் ஒண்ணு மட்டும் சவுண்ட் வச்சு விடுங்க. இந்த ஒரே ஒரு மைக்கை மட்டும். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை காலையை உற்சாக படுத்துங்க,
உற்சாகப்படுத்துங்க. நேரங்க நெருங்கி வீரர்கள் காலங்கள் கடந்து விட்டானா.
அள்ளி மலரெடுத்து அசுராமல் ஆண்டொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
அழகாபுரி பட்டி மண்ணுதான் எங்க ஊரு.
அந்த ஸ்ரீ வேட்டை புள்ளி ஐயனார் அருளாலாடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்க மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
திமிரா திறனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு அன்பு அண்ணன் ஆண்டிசாமி மற்றும்
அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. ஆதுணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அதை வம்பு கிழக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா?
அதை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
அதிக வேளையிலே மனமகிழும் ஆட்டா.
காலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சு சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழருடைய வீரத்தை மாறுபடி செல்லும் ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சி விரட்டாம்.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
இந்த அழகாபுரிப்பட்டி மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சில்லு சில்லுகின்ற ஒற்றை காலைக்கு பெருமை செத்திடவா?
துடி துடிக்கின்ற 18 கைகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஜோரா சீட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கல்லும்புகளால் கோர்த்தி தோள்களால் போர்த்திய மேனியில் ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நம் தமிழன்.
ஒரு நொடி கரணம் தவறினா தீமில் காக்கும் கோம்பு தன் மார்பில் அருங்குமன் அவனிருந்தும் சந்தனம் தன் நெஞ்சு மணக்க.
தழுவி கட்டிய நாயகன் நம் தமிழன்.
பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை.
தாரம் வந்து சேர்ந்தும் வீரம் குறையாது. தனக்கொரு பிள்ளை மடிதவள அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழன்.
வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான்
ஊர் கூடி நாள் குறித்து மனம் கூடி உரல் பதித்து கரம் கூடி வடந்திரித்து வணங்கி துவங்கினோம் வடதிடலை.
எனதான் அவனுக்கு என்னால் பேர் போன ஆட்டத்தை நான் சொல்ல போவது இல்லை.
ஊரே சொல்லும் வலுகொண்ட சீற்றத்தை என கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
திருப்பவன வழக்கறிஞர் தமிழ் சங்கு சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR அசுரன் காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு தாய் கிராமம் அட்டப்பட்டி ஐயனார் கோவில் புகழை நிலை நாட்டிடா டி லட்சுமிபுரம் கூவாண்டி கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோலதனம். வீரம் எல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு இக்கணம் எக்கணமும் இல்லை. இதில் வீரமும் விவேகமும் ஒன்று சேர்ந்து வெற்றி பரிசினை பெறுவதற்கு வீரர்களே
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடு ஒடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்ட 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
அப்ப வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், கவனத்தில் எடுத்துக்கொண்டு விளையாடுங்க.
அப்ப சப்ஸ்டியூட் யாருப்பு? அப்ப சப்ஸ்டியூட்
அண்ணே நீங்க உட்காருறீங்களா மாடு வெற்றி நிர்வகிக்கும்? அண்ணே அண்ணே நீங்க உட்காருறீங்களா மாடு வெற்றி நிர்வகிக்குவா? அண்ணே உங்களை தானே அண்ணே.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தையும் காணோம். எங்க பாப்பா?
காலையிலே வணக்கம் வணக்கமா இருக்க.
மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு, நல்ல ஜோரா சீட்டு உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு
அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள SSS self காளையினுடைய உரிமையாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் விசிலித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
திருப்புவனம் வழக்கறிஞர் தமிழ் சங்கு சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கல ஒன்றியம் சேது சீமை PSR அசுரன் காலை மிக துடிப்புடன் நல வந்து கொண்டிருக்கின்றது.
அண்ணே ரெண்டு சீட் அண்ணே. நேரங்க நெருங்கி விட்டன. காலையை கடந்து வீட்டனா. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவர் கொம்பால் மிரட்டுகின்ற காலையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா? தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
அப்ப சப்சிடி பூரா கீழே உட்காந்துருங்க. போய் லாஸ்ட் வாணிங்க. போய் நேரங்க நெருங்கி விட்டன. காலைங்க
அண்ணே சப்ஸ்டியூட் கீழே உட்காரீங்களா? அண்ணே சொல்றீங்க? அண்ணே ஒரு ஆள் எந்திரிச்சாலும் வாடு வெற்றினே. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிங்கப்பூர் புகழ் கே செல்வம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 ஆத்துணை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்க நெருங்கி வீட்டின காலைங்க கடந்த வீட்டன. அப்ப எந்திரிச்சுங்க, சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலை அப்ப சப்சிடி பூரா என்ன பாச்சு? அப்ப
அண்ணே சப்சிடி உட்கார்ந்துருக்கேன், விழா கமிட்டி பாத்துக்குவானே.
நேரங்க நெருங்கி வீட்டன காலைய கடந்து வீட்டனா. அப்ப கேட்ல 12 பேர் உள்ள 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 விடாதீங்க. இப்ப டீமோட 12 பேர் தம்பு, மாட்டோட 5 பேர் தம்பு. நேரங்க நெருங்கி வீட்டன காலை கடந்து வீட்டனா.
பரிசு தொகையினையும் விழா குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
எங்க பார்ப்ப மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம், நல்லா ஜோரா சீட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்திடா.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
ஈட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருப்பவன வழக்கறிஞர் தமிழ் சங்கு சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் சேதி சீமை PSR அசுரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய திருவமன ஒரே நோக்கத்தோடு சேரும் சிறுகொடி நாடு
அட்டப்பட்டி ஐயனார் கோவிலுடைய புகழை நிலை நாட்டிட
டி லட்சுமிபுரம் கூவாண்டி கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகொடி நாடு மேலவளவு எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவி துணை தலைவி அழகாபுரிப்பட்டி சங்கீதா நினைவாக அகில் தேவர் அவரது ஹிட்லர் காளை.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகொடி நாடு கரையப்பட்டி வடக்கு முனி துணையோடு MKN Muniyan குழு அனை தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுங்களே. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
இல்லை மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பார்ப்போம், ராமநாதபுரம் மாவட்டமா மதுரை மாவட்டமா? சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நல்லா ஜோரா சீட்டிங் எதிர் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோலதனம். வீரம் எல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்களமும் இல்லை. இதில் வீரமும் விவேகமும் ஒன்று சேர்ந்து வெற்றி பரிசினை பெறுவதற்கு வீரர்களே
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கே நெருங்கி வீட்டன, காலங்கள் கடந்து வீட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காலையா?
அழைப்பதனை ஏற்ற விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள டாடா ஏஸ் புகழ் மதயானை சார்பா மதயானை டாடா ஏஸ் புகழ் அன்பு அண்ணன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தங்களுக்காக
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
அணை விரைந்து வந்திருக்கனே. மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அழகாபுரிப்பட்டி எக்ஸ் ஊராட்சி மன்ற துணைத் தலைவி சங்கீதா நினைவாக அகில் தேவர் அவர்கள் ஹிட்லர் காலை. சீட்டி அடியுங்க.
சீட்டில் எதிர வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
அணே அணே சீட்டி அடியுங்க.
அப்ப நிதானமா இருங்க. கை தட்டுங்க,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான துடிப்பான வீரர்கள்
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். அண்ணே, மாட்டை ஒரு ஆள் எக்காரணத்துக்கு ஒரு ஆள் ரெண்டு பேரும் பிடிச்சிடக்கூடாது. சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அண்ணே மாட்டை விட்டுருங்க. அண்ணே மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. அண்ணே மாட்டை விட்டுருங்க. அண்ணே டீம் கேப்டன் ஒரு ஆள் வந்து போங்க.